அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம். ஞாபக சக்தி மெமரி பவர் மற்றும் அறிவு அதிகரிக்க அல்லாவிடம் உண்மையோடு மனதார தொழுதல் மிக முக்கியம். கீழே ஞாபக சக்தி, அறிவு மற்றும் மன உறுதி பெற உதவும் சக்தி வாய்ந்த துவாவும் சொல்ல வேண்டிய துவாக்களும் அவற்றின் அரபி, தமிழ் உரை மற்றும் ஆங்கில அர்த்தத்துடன் கொடுக்கப்பட்டுள்ளது. துவா செய்வதற்கு முன் இறைவனை புகழ்வதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்வதும் முக்கியமானது. அல்லாஹ்வை புகழ்வது தஹமீத். ஞாபக சக்தி அதிகரிக்க துவா செய்யும் முன் நாம் சில முக்கியமான தயாரிப்புகளையும் துவாக்களையும் சொல்ல வேண்டும். இது துவாவை நேர்மறையாக இறைவனிடம் மேலும் சமர்ப்பணமாக ஆக்குகிறது. துவாவுக்கு முன் சொல்ல வேண்டிய முக்கிய துவாக்கள்: அல்லாஹ்வை புகழ்தல், ஹம்து தாமித், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்வாத்து கூறுதல், சல்வாத்து, தௌஹீத் மற்றும் இறைவனிடம் முழுமையாக தாழ்மையாக வேண்டுதல், துவாக்களை நிலைமை, துவா செய்யும் மனநிலை மனநிலை நோக்கம், அல்லாஹ்வை புகழ்தல். துவா ஆரம்பிக்க. அரபி: அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இறைவனான அல்லாஹ்வுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லுதல். அரபி: அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைதா அலா இப்ராஹிமா வாலா ஆலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுன் மஜீத். நீங்கள் முழு துவா சொல்லலாம். துருத் இப்ராஹிம் சுருக்கமாக: அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வா அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்தா அலா இப்ராஹிமா வாலா ஆலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுன் மஜீத். இந்த துவா எல்லாவும் நான் சொல்லிவிட்டேன். நீங்கள்
நான் துவா படிக்கின்ற மாதிரி படிக்கவும்.
அர்த்தம்: அல்லாஹு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஆசீர்வாதம் வழங்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
துவா செய்யும் போது உள்ள மனநிலை.
அல்லாவிடம் முழு நம்பிக்கையுடன் வேண்ட வேண்டும். துவா முடியும் வரை மனதுடன் இருக்க வேண்டும். ஹராமான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். பாவங்களை பாவமாக உணர்ந்து தாழ்மையுடன் இருக்கு இருங்கள். துவா முன் முழுமையான துவா ஆரம்பம் விரிவாக. அரபி: பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலை ரசூலிஹி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தமிழ்: பிஸ்மில்லாஹி இர்ரஹ்மான் இரஹீம். எல்லாம் புகழும் அல்லாஹ்வுக்கே. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வின் அமைதியும் ஆசீர்வாதமும் உண்டாகும் உண்டாகுக.
In the name of Allah, the most gracious, the most merciful, all praise is due to Allah.
The Lord of the world, may peace and blessing be upon His Messenger Muhammad sallallahu alaihi wasallam. Peace be upon him.
பின்னர் தாங்கள் ஞாபக சக்தி அல்லது அறிவு குறித்த துவாவை சொல்லலாம். ரப்பி ஜித்னி இல்மன், ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மான். என் இறைவா, எனக்கு அறிவை அதிகமாக்கும். சிறிய சுருக்கமான ஞாபக வழிகாட்டி. படிக்க வேண்டியது. பிஸ்மில்லா துவா தொடக்கம். அல்லாவை புகழ்தல். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதன். துவா ஞாபகத்திறன் மற்றும் மன தெளிவு. அரபி துவா. அல்லாஹுமன் ஃபஹ்னிஹி பிமா அலம் தானிஹி வ அலம்னிஹி மா யன்ஃபானிஹி வ ஜித்னிஹி இல்மன். அல்லாஹ், நீ எனக்கு கற்றதன் மூலம் எனக்கு பயன் ஊட்டுவாயாக. எனக்கு பயனளிக்கும் விஷயங்களை நீ எனக்கு கற்றுவிப்பாயாக. மேலும் எனக்கு அறிவை அதிகரிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். சிறப்பு துவா ஞாபகம் மறந்தால். அரபி துவா. அல்லாஹுமா ஜஹ்ரினிஹி மா நசீது வ அல்லம்னிஹி மா ஜஹீலித். அல்லாஹு, நான் மறந்ததை எனக்கு திரும்ப நினைவூட்டுவாயாக. எனக்கு தெரியாததை கற்றுவிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். உணர்வு மற்றும் நடத்தை. இந்த துவாக்களை மனமாறவும் இறைவனிடம் தாழ்மையுடனும் கே வேண்டவும். காலை மாலை படிப்பதற்கு முன், பரீட்சைக்கு செல்லும் முன் செல்லவும் சொல்லவும். துவாவுடன் அமல் நடத்தை இணைவதும் அவசியம். நித்திய ஐந்து நேர தொழுகை, குர்ஆன் வாசிப்பு, தௌஹீத் நம்பிக்கை, ஹலால் உணவுகள், துவாவை நம்பிக்கையோடு கூறுதல். சுருக்கமாக துவா அரபு, தமிழ் அர்த்தம், ஆங்கில அர்த்தம். ரப்பி ஜித்னி இல்மா. இறைவா, எனக்கு அறிவை அதிகமாக்கும். அல்லாஹும்மா அஜ் அல் நிஹி மின் அல்லசீனிஹி. சிறந்ததை கேட்டு பின்பற்றும் ஆளாக ஆக்குவாயாக. அல்லாஹும்மா அன்ஃபானிஹி. பயனளிக்கும் அறிவை கற்பித்துவாயாக. அல்லாஹும்மா ஜிகிர்னிஹி மா நசீத்து. நான் மறந்ததை நினைவூட்டுவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். கமெண்டில் பதிவு செய்யவும். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் வரும். லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.